மாரு எனக்கு அவனை அப்பவே தெரியும் அண்ணா நகரசிகலில் நாலு பிள்ளைங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன் அதில் வேற நல்லா அழகா இருக்காய்ங்க அப்போல்லாம் பார்த்துட்டு ஒன்னே எங்கே சூஸ் பண்ணிருவோன்னு மொக்கட்டை சா அப்படின்னு நான் நினச்சேன் உஷாராயிட்டா நீ சும்மாடா சும்மா இங்கே மாரியா மீலிங்கு நீ உனக்கு அவ்வளோ தாண்டா மரியாதை

வெரி பேட் மன் நீ இரு நான் எடுத்து வரேன் Dress அண்ணா எங்கنا போற ஹ்ம் குடி என்னதுنا இது இத போட்டு வா இதயா அண்ணனி இந்த காலத்து புளங்லாம் எப்படி Dress பண்றாங்க நீ கெத்தா இருக்கணும்ல போட்டு வா போ அண்ணா சொன்னா கரெக்டா இருக்குமா போ வாம்மா

சாலுங்க ஏய் இது பலாசோ செட்ரா இதுக்கு ஷால் கடையாது அதெல்லாம் எனக்கு தெரியாது ஷால் போட்டா தான் போக முடியும் போட்டு போ சாவடிக்குறா நீ ஆல பாரு பொண்ணுனா நீட்டா வரணும் வருது பேய் மாதிரி ஓகே ஷால் போடாச்சு போலாம் நாதி ஏய் ஷால்ரா ஷால் இப்படி போட கூடாதுமா ம் இப்படி பொண்ணு டேய் கண்ணு மறைக்குதுடா டேய் டேய் இது தெரியலடா